அல்லாஹ்வுடைய காதிம்களாக இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய தீன் பணியாளர்கள் அத்தனை பேரும் இந்த நிறைவுக்கு வர வேண்டும் என்று எழுதுகிறார். இதுதான் இந்த பணி நிறைவுதான் காலத்திற்கும் பேசப்படும். அதைத்தான் நான் ஆசாரகும் என்று சொன்னேன். தடயங்கள். டாக்டர் அவருடைய டிபார்ட்மெண்ட்டை மட்டும்தான் பார்க்கிறார். ஊசி போடுவார், மருந்து கொடுப்பாரு, பேஷண்ட் அட்டன் பண்ணுவாரு, கன்சல்டேஷன் அது நடக்கும். இன்ஜினியர் வீடு கட்டுவாரு, அது இது அந்த நிலம், அது சிவில் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்டதுன்னா. ஆலிம்ஷா எல்லா வேலையும் செய்யும். ஆலிம்ஷா வேலைகள் ஒரு 10-12 வேலை இருக்கு. இமாமத்து, தரிசு, மக்தபு, ஹதீபு, காத்திபு, நிக்கா, தலாக்கு, ஜனாசா, மஷ்வரா, சுலுஹ், ருக்கியத், ஓதி பார்க்கறது. அது இதுக்கு இடையில அவாம் நாசிகளுடைய சுவால் ஜவாப், அவங்களுடைய கேள்வி பதில் பெரிய முசீபத். அதுதான். இப்படியே சொல்லிக்கிட்டே போலாம், இன்னும் நிறைய இருக்கு. ஹஜ் உம்ரா கைடா இருக்கிற வரைக்கும் சொல்றேன், எல்லாமே ஆலிம்சா தான். ஒரு 13-14 தொழில ஒரு பட்டம் வாங்கிட்டு பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். கொடுத்தது ஒரு பட்டம் தான் கொடுத்தாங்க. அது 7 வருஷம் அவங்க குத்துபி மைபதி எல்லாத்தையும் ஓதி கொடுத்தாங்க. எல்லா கிதாபையும் அதையெல்லாம் ஓதி முடிச்சு போட்டு வந்து இத்தனை வேலையும் சேர்ந்து பார்க்கணும். 14 சம்பளம் கொடுத்தா என்னத்துக்காக இருக்கு? இவ்வளவும் பார்த்தாக வேண்டும். அது எதுக்கோ என்னென்னமோ சமயங்கள்ல கேள்வி பதில்ல மாட்டிக்குவோம். ஆமா, சென்னையினுடைய ஆக முக்கியமான பள்ளி, ஒரு நடுநாயகமான பள்ளி. 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு இமாம சலான் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. என்னன்னா போய் பார்த்தா ஒண்ணும் இல்ல, அசருக்கு பிறகு ஒருத்தர் மசாயில் கேட்டிருக்காரு, யாரும் ஒருத்தர் என்னமோ கேட்டிருக்காரு. இவரு அவருடைய கருத்துல வழக்கம் போல ஏதோ இப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா, சில நேரம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கூடும்னு சொல்லாம கூடாதுன்னு சொல்லாம, அவனை முன்னே போக விடாம பின்னே போக விடாம என்னமோ சொல்லி விட்டார். அவன் வெளியில போய் ஏதோ, அதாவது பக்கத்துல ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஒரு தரீகாவுடைய நிகழ்ச்சி, அந்த தரீகாவுல வந்த ஒரு சேக்குடைய காலில் யாரோ டொப்புன்னு விழுந்துட்டாங்க. அங்க நடந்ததை இவன் இங்க வந்து இங்க உள்ள இமாம அவர் ரூம்ல அல்லன்னு உட்கார்ந்து இருந்தாரு, அவர்கிட்ட போய் உருகலாமான்னு கேட்டான். இவரு பதில் சொல்லணுமல்ல, நான் இதுவரை உழுந்ததில்லைன்னு. நீங்க உழுந்ததில்லை, பக்கத்து மண்டபத்துல அப்படி உழுந்தாங்க, நான் கண்ணால பாத்துட்டு வர்றேன். ஒரு அஜர்தாவது சும்மா இருக்கலாம்ல, நீங்க ஏன் அங்க போனீங்க? நான் தான் சமையல் கேட்டரிங் ஆர்டர் எடுத்திருந்தேன், நான் போனேன், உழுகுறாங்க, உழுகலாமா கூடாதா? அவர் ஒரு மாதிரி உழுகலாம்ங்கிற மாதிரியும் உழுக வேணாங்கிற மாதிரியும் ஒரு சைஸா என்னமோ, ஏன்னா வந்தவன் எந்த பார்ட்டின்னு தெரியல.
அவன் ஏதாவது தொப்பி கிப்பி போடாம ஒரு மாதிரியா வந்திருந்தான்னா அறவே கூடாதுடா சிறுக்குன்னு ஏதாவது அடிச்சிருப்பாரு. அவன் ஒரு பொதுவான அடையாளத்துல வந்திருக்கான், இவர் என்னத்தையோ சொல்லி விட்டாரா, அவன் இப்ப நேரா போய் சொல்லிட்டான். என்ன ஆச்சுன்னா இஷாவுக்கு பிறகு கூப்பிட்டு நின்றுங்கண்டா. எந்த காரணமும் கிடையாது, ஒரு காரணமும் இல்லை. இந்த ஒரே ஒரு மசாலா. கரெக்டா 10 வருஷம் பணியிடம், 10 வருஷம், வேற எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் உட்காந்து என்னென்னமோ பேசினாங்க. வந்தா அடுத்து ஒரு இமாம் பழக்கம் போல வந்துட்டாங்க. ரெடியா அடுத்த இமாம் வந்துட்டாங்க. அடுத்து ஒரு ரெண்டு ஒரு ஜுமாவோ ரெண்டு ஜுமாவோ காலி இருந்துச்சு. அப்புறம் அடுத்த இமாம் வந்துட்டாங்க. அடுத்த இமாம் கிட்ட பேசும் போதே எப்படி பேசினாங்க தெரியுமா? அவர் அந்த இமாம் அந்த வார்த்தையை சொல்றார், ஹஸ்ரத் அசர்ல முடிவு பண்ணி இஷால அஜர்த்து அனுப்பிச்சவங்க நாங்க. சொல்லியேதான் அசர்ல முடிவு பண்ணி இஷால தூக்கி இருக்கிறோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் அவருக்கு வந்த உடனே அப்படி ஒரு பீதியை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி இமாமத்துல தொடங்கி சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் இத்தனை பணிகளையும் சேர்த்து பார்க்க வேண்டிய பெரும் பொறுப்பு இருக்காரு. மறுபக்கம் ஒரு பெரிய உம்மத்தை நடத்துகிற அளவுக்கு நமக்கு தேவையான இல்மும் இன்னைக்கு டேட்ல நமக்கு தேவையான அளவுக்கு ஏதாவது அப்டேட்டா நாம எந்த அளவுக்கு மேல வர்றோங்கிறதும் இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு தேவை. குறிப்பா முதாலா இல்லாத, யாரும் கோவிச்சுக்காதீங்க, முதாலா இல்லாத உலமாக்கள் சமீபத்துல அதிகம். நல்லா வேற வார்த்தையில சொல்றதுன்னா வாட்ஸ்அப் உலமாக்கள் அதிகம். நான் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன், நீங்க யாரும் அவங்க இவங்க எல்லாம் நினைக்க வேண்டாம். வாட்ஸ்அப்லயே பார்த்து வாட்ஸ்அப்ல இருக்கிறதையே பயான் பண்ணி வாட்ஸ்அப்ல இருக்கிற மசாயிலேயே இது பண்ணி எல்லாமே வாட்ஸ்அப்ல தான். மஹல்லால பேரு கேட்டாலும் அவர் அஜர்த்து போடுறார், உலமாக்களே இந்த பெயருக்கு அர்த்தம் சொல்லவும், உலமாக்களே பெண் குழந்தை பிறந்திருக்கிறது பெயர் சொல்லவும், உலமாக்களே இதற்கு எப்படி செய்யணும், உலமாக்களே ஷாஃபி முறைப்படி குத்துபா இருந்தால் அனுப்புங்கள். முழுக்க முழுக்க வாட்ஸ்அப் உலமாக்களா போயிருச்சு. எந்த காலத்துல கிதாபை பாக்குறதுன்னு தெரியல. கிதாபுகளுடைய டச் இல்லாத வரைக்கும் ஃபீல்டுல நிக்க முடியாது. கண்டிப்பா ஒண்ணு சொல்லணும், குறிப்பா இளம் மௌலவிகளுக்கு சொல்லணும். ஒருத்தர் பயங்கரமா பேசுவார், அற்புதமா பேசுவார், தமிழ் வார்த்தைகள்லாம் அவ்வளவு அழகா இருக்கும், அடுக்குமொழி தொடராவெல்லாம் வரும், எல்லாம் வரும். சரக்கு இல்லைன்னா ஃபீல்டுல நிக்கிறது கஷ்டம். அவருக்கு முத்தாலாவுடைய ஆற்றல் இல்லை, அவர் கிதாபியான ஆள் இல்லை அப்படின்னா சமுதாயம் அவரை ஏற்காது, நிச்சயமா ஏற்காது. சும்மா அந்த நேரம் இருக்கும். எங்க அம்சபக்குகள்ல ஒருத்தர் வேலூர்ல, அவருக்கு ஓதுற காலத்திலேயே வைகோன்னு பேர். வைகோ வந்து நின்றாருன்னா சும்மா கட்ட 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 கட்டன்னு போகும். இந்த ஆவூர் சக்கூரஸ் மாதிரி மௌத்தா போனாங்கல்ல, ஆவூர் சக்கூரஸ் அவங்கள மாதிரி வார்த்தையே நிக்காத அப்படி பேசுவார். என்னன்னா எல்லா பாடத்திலையும் தலா 20 மார்க், எந்த கிதாபும் பார்க்க மாட்டார், ஒண்ணும் பண்ண மாட்டார். இன்னைக்கும் என்னன்னா அவர் அதே வைகோவா தான் இருக்காரு. எந்த மேடையும் இல்ல, எங்கேயும் பேசுறதும் இல்ல, பேச கூப்பிடுறதும் இல்ல. முதல்ல சரக்கு வேணும்.
உலமாக்களுக்கான சரக்கு கிதாபுகள், தஃசீர்களோ ஹதீசுகளோ எந்த கிதாபு, அதாவது முதாலாவுக்கு உங்க கூட ஒரு கிதாபு இல்லைன்னா நீங்க டவுன் ஆயிட்டு போறீங்கன்னு அர்த்தம். கிதாப் ஒண்ணு கையில இருக்குது, கொஞ்சமா படிக்கிறீங்களோ நிறைய படிக்கிறீங்களோ, நல்லா சொல்றதுன்னா விளங்கி படிக்கிறீங்களோ விளங்காம படிக்கிறீங்களோ, ஒரு கிதாபோடு உள்ள தொடர்பு மேல தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் முத்தாலா செஞ்சவங்க, வஃபாத்து வரைக்கும் முத்தாலா செஞ்சவங்க, நான் வரலாறுகளுக்குள்ள போனா நேரம் ஆயிரும், அதனால போகல. ஐமே அர்பா பூரா ரூஹு பிரியிற வரையும் ஏதோ ஒரு மசாயில், ஏதாவது ஒரு விஷயங்கள்ல தப்தீசுல் மசாயில், இஸ்திஃப்தா, இதுலயே தான் இருந்திருக்காங்க. சஹீஹ் முஸ்லிம் நமக்கெல்லாம் தெரியும், உம்மத்தினுடைய மக்பூலான கிதாபு சஹீஹ் முஸ்லிம். சஹீஹ் முஸ்லிம், முஸ்லிம் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடைசி செய்தி சொல்றேன் அவங்களுடைய ஹயாத்துல. முதல் நாள் வந்து அவங்களுடைய இடத்துல இருந்து நைசாப்பூருக்கு வந்தாங்க. நைசாப்பூர் அன்றைக்கு மர்கசுல் உலமா, உலமாக்களுடைய மர்கஸ். அங்க வந்து உட்கார்ந்து இருந்தாங்க. அதாவது இவங்கெல்லாம் லட்சக்கணக்கான ஹதீசுகள் மனப்பாடம் செய்தவர்கள். ஏதோ ஒரு ஹதீஸை நைசாப்பூர்ல உள்ள ஒரு ஆலிம் முஸ்லிம் இமாம்கிட்ட சனதோட கேட்டார். தெரியல தெரியல தெரியலன்னு நைசாப்பூர் மேடையில சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நான் ஊருக்கு போயிட்டு சொல்றேன்ட்டு வந்தான். நைசாப்பூர்ல இருந்து அந்த காலத்தினுடைய கழுதையில உட்கார்ந்து பயணம் பண்ணி வந்து இவங்க சொந்த ஊர்ல இறங்கும் போது மகரிப் நேரம். அதுக்கப்புறம் இஷாவை தொழுதுட்டு உட்கார்ந்தவங்க ஃபஜ்ர் வரையும் அந்த ஒரு ஹதீஸுக்கு தொலாவனாங்க. யாரு? முஸ்லிம் இமாம். கூடையில கொண்டு வந்து யாரோ ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தாங்க. பேரிச்சம்பழம் நல்லதுதான், அளவோடு சாப்பிட்டா தான் நல்லது. எதுவுமே அளவுக்கு மீறினா வேலைக்கு ஆகாதுல்ல. தூக்கம் வராம இருக்கணும், மின்ட்டுக்கிட்டே இருந்தா தூக்கம் வராம இருக்கும். இங்க கூடையில இருந்துச்சு, இங்க அவுராக்குகள் இருந்துச்சு. அவுராக்குன்னா அந்த பழைய காலத்துல ஹதீஸ் எழுதி வைக்கிற பேழைகள். அந்த அவுராக்குகளை விரிச்சு அந்த ஹதீஸை தொலாவிக்கிட்டே ஒவ்வொரு பேரிச்சம்பழமா தின்னு கரெக்டா ஃபஜ்ர் வரும்போது ஹதீஸும் கிடைச்சிருச்சு. நேற்று நைட்டு தெரியாதுன்னு சொன்ன ஹதீஸும் கிடைச்சிருச்சு. பேரிச்சம்பழம் கூட காலி, ஒரு கூட பேரிச்சம்பழம் வாங்க சொல்றாங்க, ரூஹும் போயிடுச்சு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஸ்லிம் இமாம் நைசாப்பூர் ஆலிமிடத்தில் இந்த ஹதீஸை கொடுத்துருங்கன்னு எடுத்து வச்சுட்டாங்க. அந்த ஹதீஸ கூட பேரிச்சம்பழமும் காலி ஆயிடுச்சு. முஸ்லிம் இமாமை பத்தி எங்க பேசினாலும் உலகத்தில், குறிப்பாக சவுதி உலமாக்கள், முஸ்லிம்னு சொன்னாவே முதாலா, முதாலாவுக்கு இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த முன்மாதிரி சஹீஹ் முஸ்லிமினுடைய இமாம். ஒரே ஒரு ஹதீஸுக்காக வேண்டி அவங்க பண்ண ஜுஹூதுகள், அவங்க மேற்கொண்ட முயற்சி, இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இன்னைக்கு எந்த கிதாபுகளையுமே தொடாமல் உலமாக்கள் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது ககத்தை ஏற்படுத்திடும், பெரிய வறட்சியை உண்டாக்கிடும், பெரிய வறுமையை உண்டாக்கிடும். பயமா இருக்கு. இன்னைக்கு மதரசாக்கள்ல இருந்து பாரிதாயிட்டு வெளியே வர்றவங்க ஒரு ஜும்ரால 2 பேர் தேடுறான், 3 பேர் தேடுறான். சில மதரசாக்கள்ல அதுவும் தேடுறதில்லை.
பெரிய விஷயம் என்னன்னா, கிதாபுகளை விட்டும் இல்மை விட்டும் தூரமாகுவதும், தலப்பா கட்டி இமாமா செய்யற வேலை, அந்த வேலையை மட்டும் நாங்க பார்க்கிறோம்ட்டு முன் வர்றதும், இது உண்மையான கல்வியாளர்களையும் உலமாக்களையும் ஒரு பஞ்சகாலத்திற்கு இட்டு செல்லுகிற பாதகம். இன்னைக்கு சர்வதேச அளவில் பெரிய உலமாக்கள் அதை வேதனைப்படுகிறார்கள். மௌசுவத்துல் ஹதீஸ்னு ஒண்ணு தொகுத்துட்டு இருக்காங்க முஃப்தி தகி உஸ்மானி சார். இப்போ கரண்ட்ல நான் சொல்றேன், ஒட்டுமொத்த ஹதீஸ் கிரந்தத்தையும் ஒரு தொகுப்புக்குள்ள கொண்டு வர்றாங்க. நீங்க எந்த ஹதீஸா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கிதாபுக்குள்ள போனீங்கன்னா எத்தனை ஹதீஸ் கிதாபுல என்ன அத்தனையும் வரும். அப்படி ஒண்ணு தொகுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய தொகுப்பு பணியினுடைய முதல் பணி நிறைவடைஞ்சிருக்கு. அதனுடைய விழாவுல சமீபத்துல பேசினாங்க தகி உஸ்மானி, யூடியூப்ல பாருங்க இருக்கு. அது சம்பந்தமான ஹதீஸை ஊக்குவிச்சு பேச பேச அழுகிறாங்க. என்ன அழுகிறாங்கன்னா, உலமாக்களுடைய காலம் முடியுதுங்கிறாங்க. முடியுது, இனி பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த ஆர்வமும் இல்ம கிளறி வெளியே கொண்டு வர்றதும் இதெல்லாம் போயிருச்சு. சர்வதேச அளவில மார்க்க அறிஞர்கள் இன்றைக்கு வருந்துவது கல்வியில ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பின்னடைவும், கிதாபுகளுடைய டச்சப் நம்மள்டைய இல்லாம அப்படியே போயிட்டு இருக்கிறது. இந்த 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 டச்சப் கொஞ்சமாவது உலமாக்களுக்கு வேணும். ஒரு ரியாது சாலிஹின், ஒரு மிஷ்காத்துல் மசாபி, அல்லது ஏதாவது ஒரு இஹ்யா உலூமுத்தீன், என்னமாவது ஒண்ணு, ஒரு டச்சோட ஒரு இபாதத்து மாதிரி நினைச்சு டெய்லியும் ஒரு பேஜ் படிங்க. அல்லது ஏதாவது நீங்க இருக்கிற இடத்துல அப்படி ஒரு ரியாது சாலிஹினை வாசிக்கிறத ஏதாவது ஒரு வக்துல ஏற்பாடாவது பண்ணிக்கிட்டு, ரியாது சாலிஹினோ அல்லது சஹாபாக்கள் வரலாறோ அல்லது ஏதாவது ஒண்ணு அரபி கிதாபுகள்ல இருந்து அந்த அரபி கிதாபுகளை கொஞ்சமாவது ஒரு 2-3 வரியாவது நாம படிச்சு, அல்லது படித்து எழுதியவர்களின் நூலையாவது ஆய்வு செய்து அந்த கோணத்துல போனா கொஞ்சம் ஹயாத்தோட டச்ல இருக்கும்னு வரும். எனக்கு இன்னைக்கு பேச சொல்லி கொடுத்த தலைப்புல முதாலாவை பத்தி ரொம்ப நேரம் சொல்லுங்கன்னாங்க. முதாலாவை பத்தி ரொம்ப பேசினா பெரிய பஞ்சகாலத்தை பத்தி அதை பத்தி மட்டுமே பேசணும். நாம இன்னைக்கு சொகுசா கையில வச்சுட்டு இருக்கிற ஹதீசுகளை எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுனாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியும், ஹுஜ்ஜத் அப்படின்னு சொன்னா 3 லட்சம் ஹதீஸ் மனப்பாடம் பண்ணவங்களுக்கு தான் ஹுஜ்ஜத்துன்னு சொல்லுவோம். ஹாஃபிதுனா 1 லட்சம், ஹுஜ்ஜத்துனா 3 லட்சம் ஹதீஸ். அசால் இமாம் ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம், சிஹாசித்தாவினுடைய அத்தனை பேரும் ஹுஜ்ஜத், சிஹாசித்தாவினுடைய அத்தனை பேரும் ஹுஜ்ஜத்துகள்.